கணவனின் கண்முன்னே மனைவிக்கு நேர்ந்த சோக சம்பவம். சிதைந்து நொறுங்கி கிடந்த இருசக்கர வாகனம் லாரியின் முன்பக்கமே சிதையும் அளவுக்கு கோரமாக நடந்த விபத்து. திருவள்ளூர் மாவட்டம் திருத்தணி அருகே அருண்குமார் மற்றும் ரேவதி தம்பதியினர் வாழ்ந்து வருகின்றனர். இவர்கள் திருவள்ளூர் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வரும் உறவினரை பார்த்துவிட்டு இருசக்கர வாகனத்தில் வீடு திரும்பியுள்ளனர். அப்போது இரவு எட்டு மணி அளவில் சென்னை திருப்பதி தேசிய நெடுஞ்சாலையில் எதிர்பாராத ஒரு சம்பவம் அரங்கேறியுள்ளது. ஆம், திருவள்ளூர் நோக்கி ஓர் லாரி ஒன்று வேகமாக வந்துள்ளது. அப்போது இருசக்கர வாகனமும் லாரியும் மோதிக்கொண்ட விபத்தில் ரேவதி சம்பவ இடத்திலேயே உயிரிழந்துள்ளார். மேலும் யாரும் நினைத்து பார்க்க முடியாத அளவுக்கு கணவனின் கண்முன்னே அவர் மறைந்து போயுள்ளார். தற்போது கணவர் அருண்குமார் தலையில் பலத்த காயத்துடன் மருத்துவமனையில் தீவிரமாக சிகிச்சை பெற்று வருகிறார். இதுகுறித்து தற்போது போலீசார் தீவிரமாக விசாரித்து வருகின்றனர்.